இது அருணகிரிநாதர் முதன் முதலில் பாடிய திருப்புகழ். அப்போதுக்கு திருப்புகழ்னு பேரே கிடையாது. இந்த பாடலை மட்டும் பாடினார். அதுல முதல் அடி முருகனுடைய அடி, முத்துன்னு பாடுன்னு கொடுத்துட்டார். 12 வருஷம் தவம் இருந்தார். அதுக்கப்புறம் வயலூருக்கு வான்னு முருகப்பெருமான் அசரீரியாக சொல்றார். அருணகிரிநாதர் திருவண்ணாமலையிலிருந்து வயலூருக்கு செல்லுகிறார். அந்த வயலூர்ல போனதுக்கு அப்புறம் ஒருத்தரையும் காணோம். உடனே கேட்கிறார், அசரீரி பொய்யோன்னு கேட்டோம்னே சாமி முருகப்பெருமான் பேசாம விநாயகர் பேசுகிறார், அசரீரி மெய்யே அப்படிங்கிறார். அதனாலதான் இன்னைக்கும் அங்க இருக்கக்கூடிய விநாயகருக்கு பேர் பொய்யாமொழி கணபதினு பேர். அருணகிரிநாதருக்கு வந்த அசரீரியை மெய்ப்பித்து காட்டி, இனிமேல் உன்னுடைய பிறவியினுடைய நோக்கம், முருகப்பெருமான் உன்னை காப்பாற்றி இந்த பிறவி கொடுத்ததற்குண்டான நோக்கம் எதற்குன்னா திருப்புகழ் பாடுவதற்காகத்தான் உன்னை முருகப்பெருமான் மீண்டும் ஆட்கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லி திருப்புகழ்ங்கிற பெயர் அப்போதுதான் உருவாகுகிறது. வயலூர்ல தான் திருப்புகழ்ங்கிற திருநாமம் இந்த அற்புத மகா மந்திரத்துக்கு உருவாகிறது.